என்ன விலை பூசணிக்காய்? ஒரு கிலோவா? ஒரு கிலோ எழுபதா? பூசணிக்காய் வந்து ஒரு கிலோ இன்றைய இந்தியா நிலவரம் எழுபது ரூபாய். இந்த இது வந்து எவ்வளோ போகுது? எழுபது ரூபா போகுது. உங்கள்கிட்ட எவ்வளோ? முருக்கங்காய் வந்து ஒரு கிலோ அறுநூற்றி ஐம்பது ரூபா இன்றைக்கு கிலோ. கத்திரிக்காய் வந்து நூற்றி எண்பது ரூபா. குழு வந்து இருக்கு இருநூறு ரூபாய். தக்காளி பழம் வந்து அறுநூறு ரூபாய். மாதுளம்பழம்
எழுநூறுவா.
மாதம்பழம் இந்தியனா?
இந்தியன்.
ஆ, இந்தியன் மாதம் வந்து எழுநூறுரூவா. பிளாட் மாம்பழம் என்ன விலை கிலோ அண்ணே?
கிலோ முந்நூறுரூவா.
ஆ, கிலோ வந்து முந்நூறுரூவா. இந்த க என்ன விலை இந்த கருத்த குழம்பு என்ன?
இருநூறு.
ஆ, இது ஒரு கிலோ இருநூறுவாயோ? அல்ல ஒன்று இருநூறுவாயோ?
ஒன்று இருநூறு.
ஆ, ஒன்று இருநூறுவா. வணக்கம் உறவுகளே, நான் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் மருதனாமட சந்தைக்கு தான் இன்றைக்கு போக போகின்றேன். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லா மக்களும் வந்து கூடி மரக்கறிகள் வாங்குகின்ற நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து விடுமுறை நாள். அப்போ இன்றைக்கு சென்று மரக்கறிகள் வந்து என்னென்ன விலைகளில் போகுன்னு சொல்லி பார்க்க போகின்றோம். என்னுடைய காணொளிக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் உறவுகளை. அப்போ தான் அடுத்த காணொலி வந்து உங்களால் பார்க்க முடியும். எங்களுக்கும் ஒரு சிறு ஊக்கமாக இருக்கும் உறவுகளை. வாங்கள் காணொளிக்குள் போகலாம்.
Audio Jungle.
நம்மளோட சந்தை இது வந்து சந்தை முன்பகுதி. என்ன விலை பூசணிக்காய்? ஒரு கிலோவா? ஒரு கிலோ எழுபதா? பூசணிக்காய் வந்து ஒரு கிலோ இன்றைய இந்தியா நிலவரம் எழுபது ரூபாய். இந்த இது வந்து நீட்டு பூசணிக்கா என்ன விலை இது?
நீட்டுக்கா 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 எண்பது ரூபாய்க்கு.
எண்பது ரூபா. என்ன இது வந்து ஒரு கிலோ எண்பது ரூபா. இதுவும் வந்து எழுபதும் விற்குது, எண்பதும் விற்குது.
எண்பது அறுபது எண்பது
இன்றைக்கா இன்றைக்கு என்ன வியாபாரம் போகுது?
மட்டும்தான்.
ஆ, மட்டும்தானே?
இந்திய மாட்டேங்க.
இல்லை.
வணக்கம்.
எந்த இடம் இல்லை நீங்கள்?
நாங்கள் சுதுமலை.
திருமலையா?
ஆ,
நீங்கள் என்ன இங்கே வந்து சந்தையில் வந்து என்ன வியாபாரம் செய்கிறீங்க?
மரவளத்தில் நாங்கள் மரவள்ளி கிழங்கு மட்டும்தான் விற்கிறோம்.
என்ன என்ன விலை போகுது உங்களுக்கு?
இன்றைக்கு நாங்கள் தொண்ணூறுரூவாய்க்கு அடுத்து நூறுரூவா நூற்றி இருபது ரூபாண்டு விற்கிறோம்.
எந்த மாதிரி போய் கொண்டு?
வியாபாரங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வீழ்ச்சியாக தான் இருக்குது. ஏனென்றால் மரக்கறிகள் கொஞ்சம் மலிவாக இருக்குது. குறைஞ்ச விலையில் மற்ற மரக்கறிகள் இருக்க மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் விற்பனை வீதம் குறைவாக தான் கிடக்கு. ஆ,
வந்து ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபாய். வேறு கூட பஞ்சு பிஞ்சு மிளகாய் எவ்வளோ எவ்வளோ போகுது? எழுபது ரூபா போகுது. நான் உங்கள்கிட்ட எவ்வளோ வாழைக்காய் இருக்கு. முருக்கங்காய் வந்து ஒரு கிலோ அறுநூற்றி ஐம்பது ரூபா இன்றைக்கு கிலோ போகுது. கத்திரிக்காய் வந்து நூற்றி எண்பது ரூபா. வீடியோ போடுறதுக்கு வந்து நூற்றி இருபது ரூபாய் போகுது. உருளைக்கிழங்கு நூற்றி எண்பது ரூபா. கரெக்ட் எவ்வளோ தம்பி? கரெக்டு ஒரு கிலோ ஒரு கிலோ விலையே எவ்வளோ? இருநூறுவா. ஒரு கிலோ கரெக்ட் வந்து இருநூறுவா. மரவள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ நூறுரூவாயோ? இது வந்து பொன்னாங்கானி. ஆமா, கீரை என்ன விலை? ஆ, நூறுரூவாயா? இது வந்து அகத்தியில, இது வந்து வெள்ளாரை. இப்போ ரெண்டு வெள்ளாரையும் வச்சுருங்க. வெள்ளாரை என்ன விலை? ரெண்டு ஒன்றாம்பதே.
உங்களுக்கு நல்ல மெசலான வெள்ளை
சரி அம்மா,
ஒரு முடியாம வெள்ளாரியை பாருங்க, நல்ல வெள்ளை.
நல்ல வெள்ளாரையே நம்ம ஒரு கீரை ரெண்டு வெள்ளாரை வாங்கிடு. ஐயா பூசணி ஐயா ஐயா துபாய் பூ துபாய் பூசணி எவ்வளவு?
ரூபாய் பூசணிக்காய் நூற்றி நாற்பது.
நூற்றி நாற்பது. ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபாய் பூசணி. மிளகாய், பச்சை மிளகாய், வெங்காயம்.
ஆ
வெங்காயம் அந்த வெங்காயம் வந்து இருநூற்றி எண்பது ரூபாய். குட்டியான பச்சை மிளகாய் என்ன விலை? எவ்வளோ? ஆ, ஒரு கிலோ எழுபது ரூபாய் பச்சை மிளகாய்.
சரி வாங்க தம்பி. இங்கே
<laughs> பைத்தங்காய் பைத்தங்காய் சலாட் வந்து அறுநூறுவா அந்த இதுலேயே வந்து நிறைய செடிக்காய், உருளைக்கிழங்கு, அந்த கருணக்கிழங்கு இருக்கு. அவங்க ஐயா வெங்காயம் விற்று கொண்டிருக்காரு. வந்து இருநூறுவா. இங்கே பார்ப்போம். அதுலேயே வந்து நிறைய பிஞ்சு மிளகாயெல்லாம் இருக்கு. இது வந்து அடுத்த பகுதி வந்து ஃப்ரூட் பரபரப்பாக இருக்கு. இந்த நேரம் வந்து பார்க்கலாம். அந்த மரக்கறியை கொள்வன செய்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்து தெரியும். கருமிளகாய், பாவக்காய், வெண்டிக்காய், இந்த வெங்காயம், பாவக்காய். இதே டைம் வந்து என்ன விலை போகுதுன்னு சொல்லி கேட்போம். வெங்காயம் வந்து ஒரு ஆளே ஏறி உடைக்கக்கூடிய மாதிரி அவ்வளோ. பச்சை மிளகாய் குமிச்சு வச்சு பச்சை மிளகாய் வந்து இன்றைக்கு எழுபது ரூபா. கூட வாங்கினீங்கன்னு சொன்னால் விலை குறைச்சி தருவாங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு மரக்கறி எல்லாம்.
குழு வந்து இருக்கு. இருநூறு ரூபாய் தக்காளி பழம். ஆ, இந்த தக்காளி பழம், அது தக்காளி பழம் வந்து என்ன தங்கம் மாதிரி. அன்னைகிட்ட வந்து இருநூறுவா தக்காளி பழம். மூட்டையாக இருக்குது. மூட்டையாக எடுத்தா கூட இல்லை. வந்து இங்கே வந்து பழக்கடைகள், கரும்பு இருக்குது. இது பாருங்க வெங்காயத்தை, பம்பா வெங்காயத்தை இப்போ வந்து இறக்குமதிக்கு வந்துருந்துச்சு. பம்பா வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி பழம்.
என்ன வெத்தல வெள்ளையன ஆ விளங்கல. மூவாயிரம் ரூபா. சைபர் எழுபத்தாறு
இது வந்து கருத்த குழம்பு மாம்பழம்.
பதினெட்டு தொண்ணூத்தொம்பது
இது வந்து கருத்த குழம்புல வந்து சின்ன மாம்பழம், மாதுளம்பழம்,
சைபர் அறுபத்தொன்று. மிது அவங்க மனுஷி தான் வச்சிருக்கு. மிதுகுமார மனுஷி வச்சிருக்கு. மனுஷியோட பேர் வந்து அது சுலட்சணா வந்து எந்த மனுஷி.
இது இருக்குது பிளாக் மாம்பழம், இது இருக்குது பலா பலாப்பழம் இருக்குது, பலாப்பழம். இந்த க என்ன விலை இந்த கருத்த குழம்பு என்ன?
இருநூறு
ஆ, இது ஒரு கிலோ இருநூறுவாயோ? அல்ல ஒன்று இருநூறுவாயோ?
ஒன்று இருநூறு
ஆ, ஒன்று இருநூறுவா. அதில் வந்து சின்ன மாம்பழம் இருக்குது. பிளாட் மாம்பழம் என்ன விலை கிலோ அண்ணே?
இல்லை முந்நூறுரூவா
ஆ, கிலோ வந்து முந்நூறுரூவா. இங்கேயும் வந்து இருக்குது பாருங்க. மாதுளம்பழம்,
எழுநூறுவா இந்திய.
மாதுளம்பழம் இந்தியனா? ஆ, இந்தியன் மாதுளம்பழம் வந்து எழுநூறுரூவா. விளாம்பழம், விளாம்பழம் வந்து இங்கே.
நாளை விடிய தான் உங்களுக்கு இதை கொண்டு போ. சரியா? தோணினாலும் பரவாயில்ல, நாளை விடிய.
அம்மா உங்கள்கிட்ட என்ன விலையம்மா க கருத்த குழம்பு மாம்பழம்?
கிலோ அஞ்சூறு
அஞ்சூறுரூவாயா? என்ன கிலோவோ? கிலோவா இல்லாட்டி கிலோ அஞ்சூறுரூவாயா?
கிலோ.